வணக்கம் நேரிலே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு நாம ரிஷபராசி என்பர்களுக்கு குரு பகவான் வக்ரநிலை அடையும் போது கிடைக்கக்கூடிய ஒரு மாற்றங்கள் பலன்களை பற்றி தான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க ரிஷபராசி என்பர்களுக்கு ராசியிலேயே கடந்த மே மாதம் குரு பகவான் பயிற்சியாகி இருக்கிறாரு இப்போ அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வக்ரநிலை திரும்புகிறார் குரு பகவான் கிரகங்களிலேயே சுப கிரகமான அந்த குரு பகவான் தன்னுடைய இயல்பு நிலையை வக்ர நிலையாக மாற்றி கொள்ள போகிறார் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி இந்த குரு வக்ர வருடம் எப்போ நிவர்த்தி ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வக்ர நிலை இந்த ஒன்பதாம் தேதி அக்டோபர் மாதம் காலை சுமார் பதினோரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடத்திற்கு நிலைக்கு வருகின்ற அந்த குரு பகவான் அடுத்த வருடம் அதாவது இருபத்தி ஐந்து மே மாதம் நான்காம் தேதி வரை அந்த வக்ரநிலையிலேயே இருக்கிறார் ஐந்தாம் தேதியில தான் அவர் இயல்பு நிலைக்கு மாறுகிறார் கிட்டத்தட்ட மாதங்கள் இந்த இந்த இருக்க இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் ரிஷபராசி என்பர்களுக்கு பாத்தீங்கன்னா ராசியிலேயே இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் மே மாதத்துல இருந்தே இந்த ரிஷபராசி என்பர்கள் கடந்த மார்ச் மாதத்துல இருந்தே நிறைய ஒரு இடமாற்றங்களை நிறைய பேர் அனுபவம் குடும்பத்தோட ஒரு குடும்பத்தை விட்டுட்டு நீங்க வேலைக்காக இன்னொரு இடத்திற்கு மாற்றம் செய்திருப்பது நடந்திருக்கும் சில ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்படிப்பட்ட இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த நிலை பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுகமான ஒரு வாழ்வை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது சுபகிரகம் பாவ கிரகங்களுடைய ஒரு நிலைக்கு தள்ளும் போது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு சந்திரன் மீதே அந்த குரு பயணிக்கும் போது தேவையில்லாத ஒரு அவமானங்களை அனுபவிச்சிருப்பீங்க இந்த ரிஷபராசி என்பர்கள் கடன்கள் மூலமாக ஒரு அவமானங்கள் அசிங்கங்களை அனுபவிச்சிருப்பீங்க ஊர்ல இருந்து வெளியூருக்கு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகி இருப்பீங்க சில பேர் எந்த விதமான ஒரு பிரச்சனையுமே இருந்திருக்காது உங்க குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நீங்க ஒரு மாற்றத்தை அனுபவிச்சிருப்பீங்க இந்த மாதிரியான ஒரு தேவையில்லாத மாற்றங்கள் ஏதோ ஒரு மனசுல ஒரு சஞ்சலப்பு படக்கூடிய ஒரு நேரமாக தான் கடந்த ஒரு மார்ச் மாதத்திலிருந்து இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ரிஷபராசி அன்பர்கள் பொதுவாகவே இவர்கள் நிறைய தன்னுடைய மனசை குழப்பிக் கொண்டே இருப்பவர்கள் இவர்களுடைய அதிபதி இவர்களுடைய ராசியில சந்திரன் உச்சம் பெறார் சந்திரன் உச்சம் பெறும் போது அந்த ரிஷபராசி அன்பர்கள் எப்போதுமே அதிகமான ஒரு மன மனக்குழப்பங்களை உடையவர்களாக இருப்பாங்க நம்ம செய்யற முடிவு கரெக்டா நம்ம செய்யற ஒரு தொழில் சரியான ஒரு தொழிலா இல்ல நம்ம இந்த தொழில விட்டுட்டு வேலைக்கு செல்லலாமா இந்த வேலையில நம்மளுக்கு நல்ல வருமானம் இல்லையே நம்ம எப்படி நம்ம அடுத்த நம்மளுடைய குழந்தைகளை படிக்க வைக்கிறோம் இப்படி ஒவ்வொரு ஒரு கட்டத்திலையும் இந்த ரிஷவராசி என்பவர்கள் தன்னுடைய எதிர்காலத்தை பத்தியே நினைத்து கொண்டு தான் இருப்பார்கள் தன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அடுத்த ஜென்மத்து வரைக்கும் போயிடுவீங்க நீங்க ரிஷபராசி என்பர்கள் எப்படி இருப்பீங்க அந்த அடுத்த ஜென்மத்துல நம்ம இந்த மாதிரி இன்னும் நமக்கு இந்த ஆசை தீரலைன்னா அடுத்த ஜென்மத்துல நம்ம என்ன பிறப்போ நம்ம எப்படி இருக்க போறோம் இப்படி தன்னுடைய மனநிலையை ஒரு நிலைப்படுத்தாத ஒரு நபர்களாக தான் ஒரு ராசி என்பர்களாக ஒரு அதிகமான ஒரு வளர்ச்சியையும் சுப நிகழ்ச்சிகளையும் தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இப்போ உங்களுடைய ஜாதகத்திலேயே குரு வக்ர நிலை அடைஞ்சிருக்கிறாரு குரு தசையே நடக்குதுன்னா கண்டிப்பாக இந்த நான்கு மாதத்துல இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு தொழில ஒரு முன்னேற்றம் நடக்க போகுதுங்க ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பதினோராம் வீட்டு அதிபதி லாபஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் உங்க ராசியிலேயே வக்ரநிலை அடையும் போது உங்க தொழிலை முன்னேற்றமாகப்பட்டது விரைவாக கொண்டு செல்லப்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த ரிஷபராசி என்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா கமிஷன் தொழில் செய்யறவர்களா இருப்பீங்க இல்ல கான்ட்ராக்ட் உத்தியோகம் செய்யறவங்களா இருப்பீங்க இல்ல கட்டிட வேலை செய்பவர்களா இருப்பீங்க இந்த மாதிரியான ஒவ்வொரு ஒரு தொழிலுக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு நிறைய ரிஷபராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா தொழில் செய்யறவங்களா இருப்பீங்க இந்த மாதிரி அட்வைசரி தொழில் இந்த மாதிரியான ஒரு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருப்பீங்க அந்த கடந்த ஒரு மார்ச் மாதத்துல இருந்து தேவையில்லாத இடர்பாடுகளை சந்திச்சுட்டு வந்துட்டு இருப்பீங்க உங்களுடைய தொழில்ல உங்களுடைய மேலதிகாரிகள் மூலமாக ஒரு சப்போர்ட் இருந்தாலும் சக ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய ஒரு பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருக்கின்ற இந்த ரிஷவராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்திலிருந்து இந்த நான்கு மாதங்கள் ஒரு கொஞ்சம் ரிலாக்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஒரு பெருமூச்சு விடக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த ரிஷவராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா வருமானம் போதாத இன்மையா இருந்திருக்கும் எவ்வளோ ஒரு ஒரு நீங்க ஒரு இடமாற்றம் பண்ணினதே பாத்தீங்கன்னா உங்களுடைய வருமானத்திற்காக தான் நீங்க இடமாற்றம் பண்ணிருப்பீங்க அப்படி இருந்தும் அங்க வரக்கூடிய நீங்க அங்க வாங்கக்கூடிய ஒரு சம்பளமோ வாங்கக்கூடிய வருமானமோ உங்களுக்கு போதுமானதாக இருக்காது எவ்வளவோ நீங்க கண்ட்ரோல் பண்ணி உங்களுடைய செலவுகளை செய்தாலும் குரு பயிற்சி ஆனதிலிருந்து உங்களுக்கு அந்த வருமானம் போதாததாக இருந்திருக்கும் கடன்களை அடைக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வருமானம் இருந்திருக்காது இந்த நான்கு மாதங்கள் உங்களுக்கு வருமானம் ஒரு அதிகமாக வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சில ரிஷபராசி என்பர்களுக்கு ஏமாந்து நிறைய ரிஷபராசி என்பர்கள் கடந்த காலத்துல பணத்தினால சில பேருக்கு கடன் உங்களுக்கு வராம இருந்திருக்கும் சில பேருக்கு சொல்லி ஒரு கைமாத்தா பணம் கொடுத்திருப்பீங்க இப்போ உங்களுக்கு அது தேவைப்படுது அதை கேட்டானாலும் கூடிய ஒரு நண்பரா இருக்க நண்பர்களாலையும் உறவினர்களாலையும் அதிகமாக ஏமாறப்பட்டவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள் ஏன்னா நீங்க ரொம்ப வெள்ளேந்தியா இருக்கிறீங்க ஒரு வெகுளித்தனமான பேச்சு ஒரு நளினமான ஒரு பேச்சு மற்றவர்களை மயக்கு கூடிய அளவிற்கு உங்களுடைய பேச்சு இருக்கும் போது அப்படிப்பட்ட உங்களையே அவர்கள் ஏமாற்றி செல்லக்கூடிய ஒரு நபர்களாக இருந்திருக்கிறாங்கன்னா அதற்கு உங்களுடைய கால சூழ்நிலைகள் தான் உங்களுடைய ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் தான் உங்களுக்கு இன்னைக்கு அந்த மாதிரியான ஒரு ஏமாற்ற இது தந்திருக்கு இது எல்லாமே இந்த நான்கு மாதத்துல அந்த பண வரவுகள் எல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு ஏன்னா குரு வக்ரநிலை அடையும் போது இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு வராத பண வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த ரிஷபராசியில இருக்கக்கூடிய பெண்கள் உழைப்பாளிகளாக தான் வேதனைகளை வச்சுட்டு அந்த குடும்பத்துல ஒரு நம்ம ஒரு நிலைநாட்டணும் இந்த குடும்பத்தை ஒரு நல்லா கொண்டு வர்றதற்காக நம்ம அயராது உழைக்கணும் அப்படின்றதுக்காக ரொம்ப போராடுவீங்க ஒரு போராட்டம் மிக்க நபர்களாக தான் இந்த ரிஷபராசி பெண்கள் நீங்க இருக்கிறீங்க உங்களுக்கு ஒரு நல்ல கால மழைக்காலம் தொடங்கிடுச்சுன்னு சொல்லணும் இந்த அக்டோபர் மாதத்துல இருந்து இதுல இருக்கக்கூடிய அந்த நான்கு மாதத்துல பாத்தீங்கன்னா நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய திறமையை பயன்படுத்துகிறீர்களோ சில பேர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல குவாலிட்டிஸ் நல்ல திறமைகள் இருந்தும் உங்களுடைய அளவுலகத்திலையும் நீங்க செய்கின்ற தொழிலையும் ஒரு மதிப்போ ஒரு மரியாதையோ கிடைக்காத ஒரு நேரமாக இருந்திருக்கும் கடந்த ஒரு மார்ச் மாதத்துல இருந்து இந்த அக்டோபர் மாதத்துல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மதிப்பும் உங்களுக்கு திறமைக்கேற்ற ஒரு வருமானமும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் இருக்கும் சில பேர் நீங்க வெளிநாடு எல்லாம் இந்த ரிஷபராசி பெண்களுக்கு இருக்கக்கூடிய பொதுவான நபர்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு சம்பந்தமான நிறைய வளர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய நேரம் சில பேர் பாத்தீங்கன்னா கடந்த ஒரு ஒன்றரை வருடமாக நீங்க வேலைக்காக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை அது எல்லாமே இந்த நான்கு மாதத்துல கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் மேடம் நாங்க இப்படியே உட்கார்ந்து இருந்தா எங்களுக்கு வேலை கிடைச்சிருமான்னு நிறைய பேர் மனசுல நினைச்சுக்கிட்டே இருக்கிறீங்க எந்த விதமான ஒரு முயற்சியும் இல்லாமல் உங்களுக்கு எந்த கிரகங்களும் எந்த விதமான ஒரு வாய்ப்பையும் கொடுக்கவே கொடுக்காது நம்ம எந்த அளவுக்கு ஒரு முயற்சிகளை செய்யறோமோ அந்த கால நேர சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருந்ததா உங்களுடைய சுய ஜாதகத்துக்கும் சாதகமாக இருக்கும் போது கண்டிப்பா இந்த காலகட்டம் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு நூறு சதவீத வேலை வாய்ப்பு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எல்லோருக்குமே ஆண்கள் பெண்கள் எல்லோருக்குமே கூடி வரக்கூடிய நேரம் சில பேருக்கு மார்ச் வச்சிருப்பீங்க இயல்பு நிலையில இருக்கும் இந்த மாதிரியான ஒரு அவமானங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம் சில ரிஷபராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய காதல் திருமணம் கைகூடி வர நேரத்துல இந்த ஆவணி மாசம் முகூர்த்தம் பிக்ஸ் பண்ணி நீங்க செய்யக்கூடிய ஒரு நேரத்துல அந்த காதல் திருமணத்திலேயே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளை தரக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும் இந்த மாதிரி அவமானங்களை அசிங்கங்களை கடந்து வந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்போ இந்த நான்கு மாதங்கள் உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வருவதற்கும் ஏற்கனவே டைவர்ஸ் ஆயிடுச்சு மேடம் எங்களுக்கு திருமண வாழ்க்கை மர்மண வாழ்க்கை உண்டா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு கண்டிப்பா மர்மண வாழ்க்கை இந்த நான்கு மாதத்துல சாதகமாக இருக்கு இந்த நான்கு மாதத்துல நீங்க அதற்குண்ட முயற்சிகளோ இல்ல அதற்குண்டான ஒரு வாய்ப்புகளோ வந்ததுன்னா கண்டிப்பா உங்களுக்கு திருமண வாழ்க்கை ஒரு ஒரு சிறப்பான வாழ்க்கையாக இருக்கும் எந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இது எல்லாமே நம்ம ஒரு கோச்சார நிலவரப்படி ஒரு பொதுவான பலன்களை சொல்லி இருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி பழங்களை அறிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டாலும் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகம் இல்ல உங்களுக்கு ஜாதகம் எழுதணும் நோட்ல எழுதணும் திருமண முயற்சிக்காக நம்ம ஜாதகம் தேடும் போது ஜாதகம் கிடைக்காது அப்படி இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு பிடிஎஃப் மூலமாகவும் ஜாதகம் கொடுக்குறோம் அடுத்து உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் ஏன்னா நியூமராலஜி படி பெயர் வைக்கிறதுன்றது பாத்தீங்கன்னா ஒரு மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணும் அந்த காலத்துலலாம் நமக்கு எதுவுமே தெரியாது இந்த மாதிரியான ஒரு எண் கணிதங்கள் மூலமாக நம்ம பெயர் வைக்க முடியும் அப்படின்றது எதுவுமே தெரியாது நம்ம என்ன பண்ணுவோம் நம்மளுடைய முன்னோர்களுடைய பேரோ இல்லை தெய்வத்தினுடைய பேரோ வைப்போம் அந்த முன்னோர்களுடைய பெயரை வைக்கும் போது அவர்களுடைய குணாதி அவர்களுடைய கோபங்களும் அவர்களுடைய ஒரு ஆஃப் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அதனால அந்த குழந்தைகள் வளர்ச்சி அடையாமலே இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சில ஜாதகருக்கு அவர்கள் ஜாதகத்துல வாய்ப்புகள் அப்படியே இருக்கும் நல்லா இருக்கு தசாபுத்தி இருக்கு எல்லாமே இருக்கு ஆனாலும் கல்யாணம் நடக்காம இருக்கும் ஏன் நடக்காம இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அவர்கள் வைத்த அந்த பெயராகப்பட்டது அவர்களுடைய வாழ்க்கையை ஒன்றுமே இல்லாம ஆக்குவதற்கும் ஒரு சில பெயர்கள் சாத இருக்கும் அந்த நியூமராலஜி படி வரக்கூடிய நம்ம அது நல்ல அதிர்வலைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதனால உங்க குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும்னாலும் கூட கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயிண்ட்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நன்றி வணக்கம்